谁进来呢？ நம்பியூர் கீதா அவர்கள் காளிதாஸ் என் அன்னியூர் காளிதாஸ் அன்னியூர் பேரூர்

இதனை அழிந்து அணிய சத்து பேசிய அவரை எதிர்ப்பு எஸ்ஆட்ட Six points, Vidya. Seven points, Kannada. பதினோரு வெற்றி முறைகளையும் எட்டு அடுத்து அவர்கள் ஊராட்சி ஒன்றிய கவுசலரும் மாதித்தாமி என்ற பாபன அவர்கள் பாபு அவர்கள் அதிமுகவிட இலங்கி திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே நமது மாவட்ட கழக அவர்கள் முன்னிலையை தற்போது உள்ளார்

कर्नाट वीराणियों <laughs> <laughs> <laughs>

ஒன்பதுக்கு பதினேழு வெற்றி கர்நாடகா ஒன்பது வெற்றி புள்ளைகளையும் பெற்றிருக்கிறார்கள் ஊக்கப்பள்ளி பத்தாவது வெற்றி புள்ளி காவேரி கர்நாடகா பத்து பதினேழு செவன்டி ஒன்பது 80 அற்புதமாக நடிகை விடுத்தார்கள் ஒரு நினைவு ஆட்டம் அவர்கள் அஇஅதிமுக சற்று நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் தலைமையில் தன்னை தாழ்வு முன்னேற்ற கழகத்தில் எடுத்துக் கொள்ள இருக்கிறார் அவருக்கு வாழ்த்துக்கள் அவங்களுக்கு वीडियो बंटा गया प्लांस अमॉर्टाइजिंग इंटर का है मुंबई और रंडन बैक्स में बंटा गया मुंबई मुंबई पुलिस ये भी प्लांस प्लीज कम टू स्टेज तू गालिदा कम तू स्टेज मुंबई पुलिस ये भी प्लांस फ्रॉम मुंबई पुलिस प्लीज कम तू स्टेज और गालिदा प्राइस मनी मुंबई पुलिस इट इज थाउजेंड इज वेटिंग फॉर यू वी हैव फॉरगेट टू गिव द मनी टू यू प्लीज कम एंड गेट इन द स्टेज मेरे गुरु मित्र कुली पीके और क्या बोल रही हो

ஏரியர் போக வேண்டாம் நான் ஸ்டேஜ் மேல ஏரியர் போக வேண்டாம் கொஞ்சம் கீழே கொஞ்சம் சைல டல்ல இல்லங்க முன்னாடி கார நிக்க வேண்டாம் தி நெக்ஸ்ட் மேட்ச் சத்தி பெரஸ்ஜி ஆடியோ Vs எஸ்ஏபி கேசிபி எசாம் டீம் கேசிபி வணக்கம் ஏரியர் போக வேண்டாம் பிரீஸ்கெட் ரெடி சானத்தால் ஃபார் யூ எஸ்ஏபி கேசிபி கொட்டச்சத்திரம் சத்தி பெரஸ்ஜி ஆடியோ இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு Umeed players, please come to stage. மும்பை அணியினுடைய பயிற்சியாளர் அனில் பட்டேல் இரண்டு முறை புரோ கபடி அணிக்காக ஜெய்ப்பூர் பிக்ஸ் அணிக்காக சீசன் டூ மற்றும் த்ரீ இரண்டு முறை விளையாடிய மும்பை காவல்துறை அணியினுடைய சப் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ அனில் பட்டேல் அவர்களுக்கு ஒரு சில பரிசு

நம்பியூர் செந்திலனா அவர்கள் மற்றும் அம்மாநிலப்பேட்டை ஒன்றிகழகத்தினுடைய செயலாளர் சரணானா அவர்கள் மேலும் மத்திய ஒன்றிகழக பொறுப்பாளர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இந்த விவசாய அணியினுடைய துணை அமைப்பாளர் அவர்கள் மெடிக்கல் செந்திலனா அவர்கள்

வெற்றி பெறுகின்ற அணிக்கு அந்தியூர் சட்டமன்ற தொகுதிகளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏஜிவி அவர்கள் ரூபாய் ஐந்தாயிரம் சிறப்பு பரிசாக தருகிறார்கள் मुफ़्ति <laughs> इन

लास्ट फाइव मिनट्स कॉलेज मुफ्ती जेपी कावेरी का नाम है ये बात ही नाम के पत्ते बेटे पर ये मुड़े लगे ना बस बीकेआर थर्टी फोर बीकेआर थर्टी फोर के अंतियो ऐसा भी ये सीपी वाले जाता मीटम जैसी लगते करना रहेगा ही स्कोर थर्टी सिक्स ट्वेंटी फोर कर्नाटका कर्नाटका ट्वेंटी 25 लास्ट फोर मिनट्स कलसी नाम के बीम boleh pergi ya 37 இங்கே வந்திருக்கும் தொழிலதிபதி திரு வெங்கடேஷ் அவர்களை வருகிறார் கர்நாடகா போட்டது

ஒன்பது பி காவேரி கர்நாடக முப்பத்தி ஒன்னு மேல வாங்க அதே மாதிரி கர்நாடகா ஜே காவேரி மேலே வாங்க கேஸ் முடிஞ்ச வாங்க கோபி நாற்பத்தி ஒன்னு ஜே காவேரி கர்நாடகா முப்பத்தி ரெண்டு